வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா.
ஹாய்ங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்து வீட்லயும் இன்னைக்கு எல்லாம் கார்த்திகை தீபம் முன்னாடி நாள் வந்து பரணி தீபம்ங்கிறது ஏத்திருக்கீங்களா? நானும் ஏத்துனது இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏத்திருக்கேன். கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஏத்துவேன். பட் இன்னைக்கு வந்து எல்லாம் ஃபுல்லா என்ன சொல்ற, இன்ஸ்டாவை ஓப்பன் பண்ணாவே பரணி தீபம் ஏத்துறதை பத்தி தான் போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா சரி ஓகே நம்மளும் ஏத்திடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு காலையிலேயே முருகன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு, இன்னைக்கு என்ன நாளுன்னு எனக்கே தெரியல. பட் எப்பயுமே செவ்வாய்க்கிழமை நம்ம முருகன் கோயிலுக்கு போறதுனால தெரியாம நாங்களும் போயிட்டோம். பட் ஆனா செம்ம கூட்டங்க. ஆஹ் முருகனை பார்ப்போமாங்கிற ஒரு டவுட்லயே தான் போனோம். பட் நல்லபடியா முருகனை பார்த்து சாமியை கும்பிட்டு வந்துட்டோம். வந்துட்டு வீட்டுலயும் தீபம் ஏத்தி, வாரங்கண்டா செவ்வாய்க்கிழமை தீபம் ஏத்துறது தான், சாமி கும்பிடுறது தான். பட் இன்னைக்கு பரணி தீபம் அப்படிங்கறதுனால சரி அஞ்சு விளக்கு வச்சு நம்மளும் ஏத்திடலாம் அப்படின்ட்டு ஏத்திட்டோம். அதுவும் ஷார்ட் வீடியோவும் அப்லோட் பண்ணிட்டேன். யார் யார் வீட்டுல எல்லாம் இதெல்லாம் ஏத்துனீங்க? இது மாதிரி என்னையாட்டம் இன்ஸ்டாவை பார்த்து நிறைய பேர் ஏத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நாளைக்கு வந்து மாமா சபரிமலைக்கு மாலை போடுறாரு. பாப்பா போடலாமா என்னன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் வந்து இந்த வருஷம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் மாமா. ஏன்னா ஃபுல்லா அங்க கூட்டமா இருக்கு அப்படிங்கறது சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனா சரி எதுக்கு அப்படின்ட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் என்னன்னு இன்னும் தெரியல. இப்போதைக்கு போட வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல தான் இருக்கும். மாமா மட்டும் தான் இது. மாமா மூணாவது வருஷம் போறாரு மாலை போட்டு. எப்பயுமே நாள் கம்மியா தான் போடுவாரு. பட் இந்த டைம் வந்து நான் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கொஞ்சம். சரி அப்படின்ட்டோம். அதனால எல்லாம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஃபுல்லா இன்னைக்கு மேலே வச்சிருந்தோம். அது மலைக்கு போயிட்டு வந்தா அது கீழெல்லாம் வைக்க மாட்டோம், ஐயப்பன் கோயில் இது. அதனால சாமி இது எல்லாம் மேலே இருந்துச்சு. அதை இப்பதான் இன்னைக்கு அண்ணாலாம் இறக்குனாங்க. இறக்கி எல்லாம் அலாசி போட்டு, மழை வேற காயவும் மாட்டேங்குது. வீட்டுலதான் கீழே விரிச்சு போட்டு ஃபேனுக்கு அடியில வச்சுக்க லைட்டா காஞ்சிருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் காயணும். நாளையில இருந்து மாமா யூஸ் பண்ணணும் வேற. அதனால ஆஹ் வே வேஷ்டி துண்டு இதெல்லாம் காஞ்சிருச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் பெட்ஷீட் மட்டும் இன்னும் காயல. ஏன்னா நேத்தே எல்லாம் நம்ம வீட்டுல யூஸ் பண்ண எல்லாமே க்ளீன் பண்ணணும்னு நேத்தே எல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதனால இப்ப மாமா அது மட்டும் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தானே நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு கோயிலுக்கு போனதுனால இன்னைக்கு எல்லாம் எடுத்து அலசி போட்டுடலான்ட்டு மதிய மேல அலசி போட்டுட்டோம். போட்டு முடிச்சுட்டு எல்லாம் கொஞ்சம் பெட்ஷீட் மட்டும் காயில, சரி காயிட்டோம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஆஹ் காஞ்சிட்டு இருக்குது, கீழே விரிச்சு போட்டுட்டேன். ஆஹ் காயிட்டு ஃபேனுக்கு அடியிலையாச்சும் கொஞ்சம் லைட்டா மழை தூறுது, அதனாலதான் சரி ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா காஞ்சிருக்கும். சரி தூறுது, அதனால கீழே போட்டுடலான்ட்டு போட்டுருக்கேன், கீழே காயிட்டுன்ட்டு. நாளைக்கு நேரமாகவே எழுந்துச்சி மாமா போய் மாலை போட்டுட்டு வந்துடுவாங்க ஐயப்பனுக்கு. இந்த வருஷம் மூணாவது வருஷமா ஏதோ மூணாவது வருஷம் போறப்ப ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வருஷங்கிறப்ப ஏதாச்சும் ஐயப்பனுக்கு கொண்டு போற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இது தெரியாது. இந்த வருஷம் வந்து எங்க அண்ணன் அவங்க வந்து மணி வாங்கி மாமாக்கு கொடுக்கணும் அப்படிங்க, கட்டணுமா கொடுக்கணுமான்னு தெரியல, அது மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூணாவது வருஷம் மணி கொண்டு போகணும், அடுத்து எட்டாவது வருஷமா அஞ்சாவது வருஷமா ஏதோ ஒன்று சம்திங் இது மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல, அம்மாயி சொன்னாங்க, அதனாலதான் எனக்கும் தெரியும். அடுத்த வருஷமாச்சு கொஞ்சம் கும்பலெல்லாம் இல்லைன்னா பாப்பாவையும் கூப்பிட்டு போயிடலாம். இன்னும் எங்களுக்கு தெரியல பாப்பா, ஆனா போட்டு போகணும் அப்படின்னு ஆசையா இருந்தாங்க. ஏன்னா வளர்ந்துட்டு இருக்காங்கல்ல. பார்ப்போம், இந்த கடவுள் ஐயப்பன் வந்து விட்டுறதுதான் எல்லாமே. ஒன் பை ஒன்னா நான் மாமா மாலை போட்டுட்டு அடுத்து என்னென்ன பண்றோம் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன். யார் யார் வீட்டுல எல்லாம் ஐயப்பனுக்கு மாலை போட்டிருப்பீங்க இந்நேரம் எல்லாமே கா கார்த்திகை ஒன்னப்பயே எல்லாம் நம்ம வீட்டுல போட்டாங்க. இன்னும் எங்க அண்ணன் எங்க வீட்டுக்காரு அவங்க தான் போடல. அதனால நாளைக்கு ரெண்டு பேருமே போட்டுருவாங்க. நாளைக்கு கார்த்திகை தீபங்கிறதுனால போட்டுறேன் அப்படின்ட்டாங்க. அதனால மாலை போட்டுருவாங்க. இதுக்கு மேல நம்ம வீட்டுல வந்து பக்தி மயம்தான் ஃபுல்லா. சாமி பாட்டு வச்சுட்டு அது அப்ப அதான் அந்த பக்திங்கிறப்பயே அப்படியே ஒரு வைபா இருக்கும். என்ன சொல்றது, உம் அந்த ஐயப்பனே நம்ம கூட இருக்கிற மாதிரி அந்த ஒரு ஃபீல். ஐயப்பன் இருக்காரு நம்ம கூட தான். ஏன்னா மாலை போட்டாவே அவரே ஒரு சாமி தான் நமக்கு எப்பயுமே. இடுமுடி கட்டிட்டு போறப்பதான் ஒரு மூணு நாலு நாள் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கும். எத்தனை நாளும் தெரியல எனக்கும். டூ டேஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷம் மாமா மாலை போடல, ஏன்னா அப்பா இறந்துட்டனால போட முடியல. அதனால இந்த வருஷமாச்சு அப்பாக்கெல்லாம் நல்லபடியா நம்ம திதியெல்லாம் முடிச்சிட்டோம். அதனால இந்த வருஷம் போட்டுடலாம் அப்படின்ட்டு தான் போட போறாங்க. நாளைக்கு போட்டுருவாங்க. இந்த வீடியோ எப்போ வருதுன்னு தெரியல. நாளைக்கு வரலாம், நாளைக்கு வந்துடும் எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ. ஏன்னா டைம் இல்லைங்க, குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு கொஞ்சம் கரெக்டா இருக்கு நமக்கு. உம் எங்க சொல்றது, எல்லாத்துக்குமே தெரியும். குட்டி பாப்பா வச்சுக்கிட்டு வீட்டுல எல்லாருக்குமே என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். நமக்கு அப்படியே கரெக்டா போயிடுது. இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் வேற நம்ம எப்படிதான் கொண்டு போறது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு. பட் இப்பயே ஓகே. பட் இருந்தாலும் அதான் ஆசை யாரதான் விட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும். நிறைய பேர் நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க, ஓகே. ஆனா சப்ஸ்கிரைப் பண்றவங்க எல்லாருமே அந்த ஏன் அந்த லைக் கொடுக்க மட்டும் எல்லாம் யோசிக்கிறீங்கன்னு தெரியல. பட் எனக்கு அது புரியவே இல்லை. என்னதுன்ட்டு இல்லை, நம்ம வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனல்ஸ் பொறுத்த அளவுக்கு இல்லை, நிறைய யூடியூப்ஸ்ல நான் பாக்குறேன், நிறைய சேனல் இதை நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் இருந்தாலும் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருக்கீங்க. பட் ஏன் எல்லாருமே ஒரு லைக் கொடுக்கறதுக்கு தோண மாட்டேங்குது? சும்மா வீடியோ மட்டும் பாக்குறாங்க, லைக் கொடுக்க மனசு வர மாட்டுதா இல்லை ஏன் என்னன்னு எனக்கு அது நிறைய டைம் அது யோசிச்சுட்டே இருந்தேன் நான், அதை கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. பாக்குறீங்க, ஏன் அந்த லைக் கொடுக்கலாமே, கொடுத்து பார்த்தா அவங்களுக்கு ஒரு ஒரு எனர்ஜியா இருக்கும், அடுத்தடுத்து ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஏன்னா வீடியோ போடுறதுக்கு அவங்களுக்கு அடுத்தடுத்து ஆர்வமா இருக்கும். ஏன் எல்லாம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க, ஆனா பட் ஏன் அது ஒரு லைக் மட்டும் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறீங்களா? அது நான் நிறைய வீடியோல பாக்குறேன். இன்ஸ்டால நிறைய பேர் நிறைய வியூஸ் போயிருக்குது, லைக் லைக் நிறைய வந்திருக்கும். பட் ஏன் அது யூடியூப்பை பொறுத்த அளவுக்கு இன்ஸ்டால ரொம்ப இதா இருக்கிறவங்க வந்து யூடியூப்ல வந்தாவே அந்த பதினேழு இருபது முப்பது இது மாதிரிதான் லைக் வருது. ஏன் எல்லாம் வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஏன் லைக் போட தயங்குறீங்க? ஒரு வீடியோ போடுறவங்களுக்கு மட்டும்தான் அதோட கஷ்டங்கிறது என்னன்னு தெரியும். கண்டிப்பாலுமே யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது நம்ம பார்த்துருவோம், அசால்ட்டா ஒரு வீடியோ தானே அப்படின்ட்டு அதை பார்ப்போம். பட் அதுல இருக்கிற எடிட் பண்றதும் சரி, ஒவ்வொரு வீடியோ வந்து அவங்க அன்னைக்கு அந்த ஒரு ஒர்க்குங்கிறது டக்குன்னு முடிச்சுட்டு டக்குன்னு அடுத்த வேலையை பார்க்க போவாங்க. ஆனா ஒரு வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணணும், வீடியோவும் எடுக்கணும், பட் இங்க வேலையும் செய்யணும். அப்ப அவங்க ஒரு குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு எல்லாமே தான் இந்த சமையல் வேலை, சமையல் குறிப்பு, சமையலை பொறுத்த அளவுக்கு சேனல் இருக்கும், அவங்க போடுறது வீடியோஸ் எல்லாமே எல்லாருமே வீட்டுல வந்து ஒரு பேபிஸ் வச்சுட்டு தான் அவங்க வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுல எவ்வளோ ஒரு, அதான் சொல்றேனே, யூடியூப்ல இருக்கிறவங்களுக்கு எடிட் பண்ணி அதை போஸ்ட் போடுறவங்களுக்கு அது தெரியும், அது வியூஸ் போகுதா லைக் வருதா. எனக்கு தெரிஞ்சு லைக் எல்லாம் அதிகமா எதிர்பார்க்க மாட்டாங்க, ஆனா வியூஸ் வருதான்னு தான் நம்மளுக்கு கணக்கு. ஏன்னா லைக் வந்து நம்மளுக்கு கணக்குல வராது. பட் இன்னும் அந்த லைக் எதுக்கு எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் பாக்குறப்ப நம்மளுக்கும் லைக் வராதா அப்படிங்கிறது ஒரு காரணத்துக்காக தான். நீங்க லைக் கொடுத்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சி அடுத்து நம்மள நம்ம ஃபேமிலிக்காக நம்ம வந்து போடணும், வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். ஆனா யாருமே அது ஏன் பண்ண மாட்டீங்கன்னு தெரியல. நானு நிறைய டைம் நான் எல்லாத்ததும் நோட் பண்ணிருக்கேன். இப்ப நம்மளாட்டம் பிகினர்ஸ் அப்படிங்கிறப்ப எல்லாருமே அது ஏன் லைக் வரமாட்டுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு வீடியோ வந்து நல்லா ட்ரெண்டிங்கா போயிருது, அதனால லைக் வந்துருது. பட் ஒண்ணுமே இருக்காது, ஆனா அந்த வீடியோக்கு லைக் வருது, ஷேர் ஃபுல்லா வியூஸ் போயிருது. பட் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடியோன்னு எடுக்கிறாங்க, அதை எடிட் பண்ணி நமக்காக போடுறாங்கிறப்ப அது லைக் கொடுத்து நல்லா ஹாப்பியா நீங்க பார்க்கலாம். ஒரு வீடியோ பாக்குறீங்க, பட் அதை லைக் பண்ணிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு எனர்ஜியா இருக்கும். அவ்வளவுதாங்க. நான் இது நிறைய டைம் நோட் பண்ணியிருக்கேன், அதனால சரி கேட்கணும் அப்படின்ட்டு இருந்தேன்.
நெக்ஸ்ட் ஒன் பை ஒன்னாக நான் வீடியோ வந்துட்டே இருக்கும். அடுத்து புது கலெக்ஷன் எடுக்கணும், ஆர்டர் போடலான்ட்டு இருந்தேன். பூனம் சேரீ தான் எடுக்க போகிறேன் அடுத்து. நெக்ஸ்ட்டுக்கு நெக்ஸ்ட் வந்து பூனம் சேரீ கலெக்ஷன் தான் வரும். அது பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. அது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது ஒன் பை ஒன்னாக நான் என்ன கலெக்ஷன் அடுத்து எடுத்தேன் அப்படிங்கிறத நான் போடுறேன். நானும் லைவ் போடணும் போடணும்னு மாமாட்ட கேட்டுட்டே இருக்கேன். ஆனால் மாமா லைவுக்கே வரமாட்டேன்றாரு. ஏன்னா அவருக்குமே கொஞ்சம் ஒர்க்காக இருக்கிறனால லைவ் வரமாட்டேன்றாங்க. கண்டிப்பாலுமே மாலை போட்ட வாட்டியாச்சும் லைவுக்கு வராரா அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா அப்போ மாலை போட்டால் எங்கேயும் சுற்றிட்டெல்லாம் அதிகமாக இருக்க முடியாதுல்ல, அதனால வருவாருன்னு நான் நம்புறேன். பட் பார்ப்போம். நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் சேர்ந்துட்டா போதுமேன்ட்டு ஒரு ஒரு இதுல நானும் சரி அப்படின்ட்டு கூப்பிடுறேன், வரவே மாட்டேன்றாரு. நானும் வாட்ச் ஹவர்ஸ் சரி ஓகே. நம்ம வீட்டில் நைட்டுக்கு இன்னும் ஒன்றும் பண்ணல, இந்த மாதிரி தான் பண்ணணும். அம்மாலாம் அம்மா அண்ணாலாம் அம்மாயி வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அம்மாயியை விட்டுட்டு சொல்லிட்டு அப்பா ஃபோட்டோ அங்கே ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டு அவங்க நாளைக்கு ஊருக்கு கிளம்புறாங்க. அம்மாவும் அண்ணன்லாம் போயிட்டு அடுத்து மாலை போடுறப்ப வருவாங்க. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஓகே பாய். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி ஓகே பாய்.